தமிழ்நாட்டையே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்க படம் தான் மஞ்சும்மல் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு மலையாள படம். இந்த படம் ரிலீஸ் ஆன எல்லா தியேட்டர்லையும் கூட்டம் வந்து பயங்கரமாக இருக்குது, வசூல் வாரி குவிக்குது. இந்த படத்துக்கும் கமலஹாசனோட குணா படத்துக்குமான தொடர்பை இயக்குனர் அவ்வளவு அழகாக வடிவமைச்சிருக்காரு. ஸோ இதனாலேயே இந்த படத்துக்கு இன்னும் வரவேற்பு அதிகம். இப்போ இந்த விஷயம் தெரிஞ்ச கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய அலுவலகத்துக்கு அந்த மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தின் இயக்குனர் மற்றும் ஒட்டுமொத்த டீமையும் கூப்பிட்டு பாராட்டி தள்ளியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, குணா படத்தின் இயக்குனர் சந்தான பாரதியும் அந்த டீமை வந்து சந்தித்து ரொம்பவே வந்து தன்னுடைய நெகிழ்ச்சியான பல பதிவுகளை வந்து அவர் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மிக முக்கியமான இன்னொரு நடிகரும் பார்த்தீங்கன்னா மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தை பார்த்துட்டு அந்த இயக்குனரை நான் உடனே பார்த்தாகணும்னு ரொம்ப ஆர்வத்தோடு போய் சந்திச்சிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம நடிகர் dhanush அவர்கள் தான். ஏன்னா இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு டாக் வந்த படம் உடனே அந்த படத்தை பார்த்துருக்காரு. இப்போ அந்த நேரத்தில் இயக்குனர் chidambaram த்தை பாராட்டியே ஆகணுமே அப்படிங்கும்போது தற்செயலாக அந்த ஒட்டுமொத்த டீமுமே பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட dhanush அவர்கள் chidambaram த்தை தன்னுடைய ஆஃபீஸுக்கு வர வச்சு அவருக்கு வந்து ஒரு மரியாதை செஞ்சு இந்த மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தை பற்றி அவ்வளவு புகழ்ந்து தள்ளினாராம். குறிப்பாக ஒவ்வொரு கேரக்டரை பற்றியும் தன்னுடைய அபிப்பிராயம் என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப டீட்டெயிலாக பேசி பாராட்டியிருக்காராம் dhanush அவர்கள். இந்த ஃபோட்டோ இப்போ பயங்கர வயலாயிட்டு இருக்கு. dhanushும் chidambaramும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ. இப்போது இந்த பேச்சுவார்த்தையின் ஊடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் படம் இயக்கத்தில் ஆர்வம் இருக்கான்னு கேட்க அவருக்கும் இருக்கு என்று சொல்ல உடனே dhanush அவர்கள் விரைவில் நம்ம வந்து சேரலாம், உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை என்று கேட்க அவரும் பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது சார், நான் நல்லா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு வந்த அப்புறம் நிச்சயமாக நான் உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ விரைவில் நம்ம மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தின் இயக்குனர் chidambaramத்தோட இயக்கத்தில் dhanush அவர்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதுக்கு முன்னாடி dhanushோட முந்தைய கமிட்மெண்ட்டுகளை வந்து அவர் முடிச்சிருவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த chidambaram ப்ளஸ் dhanush கூட்டணியை நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக பார்க்குறீங்க, எதிர்பார்க்குறீங்க? இந்த கூட்டணி வெளிவந்தால் அந்த படம் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை தமிழ் சினிமாவுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.